இது நாள் வரையிலும் உன்னையே நினைத்து கடுமையாக தவத்தை செய்தே இதுவரையிலும் உனக்கு மனமிறங்குவதே காணவில்லையே, இரக்கம் என்பதே இல்லையா? ஈசா சர்வேசா கைலை நாதா என்று கண்டே தீர்வேது முழு மனதோடு உன்னை வணங்குகிறேன். ஒருவேளை நீ வரவில்லை என்றால் இதோ எனக்கு இருக்கக்கூடிய சிரத்தை இந்த வட்டப்பாறையிலே அடித்து என் உயிரையே போக்கிக் கொள்வது தின்னும். ஏற்றுக்கொள்ள வேண்டும் இறைவா, ஏற்றுக்கொள்ள வேண்டும். அரி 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 அல் அரியா திவ்ய ஆதிய தன்யமூர்த்தி.
ஹரிஹரன் ஹரியா திவ்ய ஆதியே தன்யமூர்த்தி.
கரிதனை உரித்து போத்தம், கரிதனை உரித்து போத்தம் காலகண்டனே தேவா.
ஹரிதனை உரித்து போட்ட காலகண்டனே தேவா.
சிலை அதில் உருவாய் நின்று, சிலை அதில் உருவாய் நின்று சிறுவனுக்காக அன்று தரிசனம் தந்த தேவா தாளினை மலரடி பணிந்தே.
தரிசனம் தந்த தேவா தாளினை பணிந்து நின்றே. தரிசனம் தந்த தேவா தாளினை போற்றி செய்தே.
இறைவா, இதில் இருக்கக்கூடிய வட்டப்பறை ஜோதியின் சொரூப உன் உருவத்தை நான் கண்டே தீர வேண்டும். அப்படி காணவில்லை என்றால் என் சிரத்தில் என் ஜான் உடம்புக்கு சிரமே பிரதானம். இந்த சிரம் எனக்கு தேவையில்லை. இதில் இருக்கக்கூடிய வட்டப்பை அடித்து என் உயிரே மாற்றிக் கொள்வேன். ஜோதியில் சுடர் ஒளியே தயாபரனே கருணமே ஆள் சங்கரே கங்காதரனே.
ஜோதியில் சுடர் ஒளியே தயாநிதியே சரணமே தானரணியே. ஜோதியில் சுடர் ஒளி
ஆகுமோ உனையன்றி ஐயனே புவி மேலே அடியவன் குறை தீர்க்க ஐயனே புவி மேலே. ஆகுமோ உனையன்றி ஐயனே புவி மேலே அடியவன் குறை தீர்க்க ஐயனே புவி மேலே. சம்பிரம கைலாசா
ஆ ஆ
சம்பிரம கைலாசா ஆதரித்தாய் எனக்கு, ஆதரித்தாய் எனக்கு அருள் நிறைந்து
ஜோதியில் சுடர் ஒளியே தயாநிதியே சரணமே நிதி கதியே.
சுடரொளியே.
சுடர் ஒளி
இறைவா, உன்னை காணும் பொழுது உற்றார் இல்லை, உறவினர் இல்லை, பெற்றோர் இல்லை, சுற்றத்தார் இல்லை, யாருமே இல்லாமல், தாய் தந்தை என்ற பந்த பாசமே இல்லாமல், மனைவி மக்கள் என்ற எண்ணமே இல்லாமல், அதையெல்லாம் அகற்றிவிட்டு உன் திருவடியே கதி என்று வந்திருக்கின்றேன். வந்தருள் தந்தர வேண்டும் இறைவா, வந்தருள் தந்தர வேண்டும். வந்த பாசம் என்னும், வந்த பாசம் என்னும் பாவங்கள் சேராமல் பரமனை உணர்ந்து மனநிலை மாறாமல் பாடி அழைத்தேன் உன்னை,
பாடி அழைத்தேன் உன்னை,
பாடி அழைத்தேன் உன்னை செவிதனில் கேளாமல் பார்ப்பது ஓ நியாயம். ஈசா, இப்படி நீ என்னை சோதிப்பதோ நியாயம், பார்ப்பதோ நியாயம், பதிலொன்றும் கூறாமல் ஜோதியில் சுடர் ஒளியே.
சுடர் ஒளியே தயாநிதியே சரணமே இதிய ஜோதியன் சுடர் ஒளியே.
இறைவா, சச்சடையோடே சுடலை தெரிவிக்கக்கூடிய அந்த சுடலை சாம்பலெல்லாம் உடலை பூசி திரியும் பித்தரே, என் மனது உனக்கு தெரியவில்லையா? இந்த உடலை ஏன் உயிர்க்க வேண்டும்? இதோ என் உயிரை, என் சிரசை இதோ வட்டப்ப அடித்து என் உயிரை வாக்கப் போகிறேன். சம்போ சம்போ மகதேவா, சம்போ சதா குருதேவா,
அவர்கள் குருதேவா, அர்த்தநாரியே குருதேவா,
சம்போ சம்போ மகதேவா, சாம்ப சதா குருதேவா,
சம்போ சம்போ மகதேவா, சம்ப சதாசிவ
சம்போ சம்போ மகதேவா, சாம்ப சதா குருதேவா, ஓம் மகரா.
வாலி, நில். வாழ பிறந்தவன் நீ, சாக பிறந்தவன் அல்ல. கிஷ்கிந்தைக்கு தலைவனே, கீர்த்தி பெற்ற வாலியே, ஐம்புலன்களை அடக்கி மனதை ஒருநிலைப்படுத்தி கடுமையான தவத்தை மேற்கொண்டமையால் ஜோதியின் வடிவாக காட்சி தந்துள்ளேன். கண் விழித்து பார்.
ஆஹா, என்னே திருக்காட்சி, என்னே திருக்காட்சி! கண்டேன், பரமானந்தம் கொண்டேன் ஐயனே, பரமானந்தம் கொண்டேன். ஒரு நேரத்திலே சத்தியலோகத்தில் இருக்கக்கூடிய பிரம்மதேவனும் அன்ன பட்சியின் வாகனமாக மீது ஏறி ஆகாய மார்க்கமாக சென்ற போதும் தங்களுடைய திருமுடியை பார்க்க முடியவில்லையாம். அதே நேரத்திலே அரி முகுந்தன் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன் வெண் பன்றி அவதாரத்து கீழே இருக்கக்கூடிய ஏழு உலகம் ஊடுருவிக் கொண்டு சென்ற போதும் தங்கள் பாத திருவடி தரிசனத்தை காண முடியவில்லையாம். அப்படி திருவடியையும் திருமுடியையும் அளித்த கோவை கண்டேன், பரமானந்தம் கொண்டேன் ஐயனே. நான் கேட்கக்கூடிய வரங்களை தர முடியுமா ஐயனே?
வாலி, பக்தனுக்கு காட்சி தருவது இந்த பரமனுடைய தலையாய கடமையாகும். இஷ்டம் போல வரம் தருவேனே.
இஷ்டம் போல வரம் தருவேனே, தருவேனே வரம் தருவேனே, இஷ்டம் போல வரம்
தருவே
நிச்சயமாய் சொன்னா தேடி வர தரணும். தீயதன் இசையாவிடும் சொந்தம் ஏதும் தப்பிடும் தேவநாமமே ஆதலால் வருவாய், தேவநாமமே ஆதலால் ஓடுவாய், இஷ்டம் போல வரம் தருவேன்.
தருவே.
வாலி, தடையின்றி கேள், நீ கோரும் வரத்தை தருகிறேன்.
ஐயரே, நான் கேட்கக்கூடியவன் தருவீர்களா?
உண்மையாக
ஆஹா ஐயரே, ஆதியாயனதையான ஆதியாயனதையான ஐயனே நீல கண்டாம் ஜோதியாய் எந்தன் முன்னே சுடரொளியாக தோன்ற. ஐயனே
ஜோதியாய் சுடரொளியாக தோன்றி
ஐயனே, வாதியாய் எனக்கு சபரில் வாதியாய் பிரதிவாதியாய் எதிரிவாதியாய் வாதியாய் எனக்கு சமரில் வருவோர்கள் பலத்தில் பாதி பாதியே இறை வந்தடையே பரமனே அருள் செய்வாய் தேவா.
பரமனே அருள் செய்வாயே.
ஆண்டவா, இந்த பூவான உலகிலே பகைவர் என்று நான் யாரையும் நினைத்ததே இல்லை.
வாலி,
எனக்கு பகைவரே இல்லை. ஒருவேளை என்னை பகையாக நினைத்து ஏன் அந்த மும்மூர்த்திகளிலும் இருந்தாலும் சரி, ஒருவராக இருந்தாலும் சரி, பாமர மக்களே ஆனாலும் சரி, பகையென்று வந்துவிட்ட பிறகு என்னோடு சமர் செய்ய வந்துவிட்டார் என்றால் அவர்களோடு சமர் செய்யும் நேரத்தில் அவர்களின் சரி பாதியான வீரம் என்னை வந்தடைய வேண்டும்.
ஒருவேளை
இப்படிப்பட்ட வரத்தை தந்துள்ள வேண்டும் சுவாமி.
வாலி, அசுரர்களும் தேவர்களும் இப்படிப்பட்ட ஒரு வரத்தை எனக்கு கேட்டதும் கிடையாது, நான் நல்கியதும் கிடையாது.
தந்து
வீரமே வாழ்க்கை, வெற்றியே கொள்கை. சமராகி யுத்தத்திலே ஒருவனோடு சமர் புரியும் பொழுது அவருடைய பாதி வலிமை தன்னை வந்து அடைய வேண்டும் என்று பேராசை கொண்டு கேட்கிறாய். ஆனாலும் பக்தனே, நீ கேட்டவாறே அவ்வாறே அருள்பளித்தேன். போதுமா?
ஆஹா, ஆனந்தம் ஆனந்தமே பரம் ஆனந்தம் ஆனந்தமே
ஆனந்தம் ஆனந்தமே பரமானந்தம் ஆனந்தமே
ஆனந்தம் ஆனந்தமே பரம் ஆனந்தம் ஆனந்தமே. அரகர சிவ சிவ சம்போ மகதேவா, அரகர சிவ சிவ சம்போ மகதேவா, ஆனந்தம் ஆனந்தமே பரம் ஆனந்தம் ஆனந்தமே.
பரமானந்தம் ஆனந்தமே.
ஆஹா, மனமகிழ்ச்சி அடைந்து விட்டேன். இந்த மகிழ்ச்சியான செய்தி என் மக்களுக்கு என் மனைவிக்கு தெரிவித்து சொல்ல வேண்டும். என் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றால் இப்போதே புறப்படுகிறார் கிஷ்கிந்தாபுரி.
வாலி, நில். நின் பக்தியை மெச்சினோம். என்றாவது ஒரு நாள் என் பக்தி நிலை மறந்து பரதார கமலம் குலதாச தகனம் என்பார்கள். அப்படி மாற்றான் மனைவி மீது மையல் கொண்டால் அன்றே உனக்கு மரணம்.
இறைவா, மாற்றான் பொருளையா பரதார கமலம் புரியவில்லையே. பரதார பரதார பிறர் தாரே மாற்றான் மனைவியை நான் நேசிப்பேன், ஆனால் அன்றே எனக்கு மனம் நிச்சயமா. இறைவா, உங்களை 8 திசைகளிலும் ஏன் ஈசான்ய மூலையிலே ஈசான்ய பகவானாகவும் தேவேந்திர மூர்த்தியாகவும் அக்னி பகவானாகவும் யமதர்ம ராஜாவாகவும் நிருதி பகவானாகவும் வருணனாகவும் வாயுவாகவும் குபேரா இருக்கக்கூடிய அஷ்டதிக்கு பாலர்களையும் அஷ்டதிக்கும் சென்று தங்களையே தங்கள் திருவடி தரிசனமே காண்பது வழக்கம். அப்படிப்பட்ட எனக்கு நான் தவறு செய்வேனா? ச்சே! என் மனைவி அருமை மனைவி தாரை இருக்கே, ஒரே ஒரு ஒப்பற்றவன் அங்கதன் இருக்கே, இது எனக்கு பெண் ஆசையா? எனக்கு விடுப்பதா? சே, என்னே மதியினம். ஆனால் இதைத்தான் பாவலர்களும் காவலர்களும் கல்விக்கே நாவலரும் வாயார கவிப்பாடியது. எப்படி? மனமென்னும் தோணி பற்றி மதி என்னும் கோலை ஊன்றி சினமென்னும் சரக்கை ஏற்றி செறி கடலில் நான் செல்லும் பொழுது உன்னை உண்ணும் உணவை நல்காய் உற்றை உடைய கோவேன்று பாவலர்களும் காவலர்களும் பாராட்டி சென்றார்களே. இறைவா, இப்படிப்பட்ட தீய எண்ணத்திற்கு என்னை ஆட்படுத்தக்கூடாது. என்னை ஆட்டி வைப்பவன் நீ, ஆடுகின்றேன் நான். என்னை சுழற்றி விடக்கூடியவன் நீ, சுழலுகின்றேன். சூழ்ச்சி என்பது உங்கள் கரத்தால் இருக்கலாமே தவிர பாதரியே சூதரியே இறைவா நீயே கதி. சரி, ஆண்டவனை சில நாளி இங்கு தங்கி அவனை தியானித்து விட்டு பிறகே செல்லலாம். ஓம் நம சிவாய. பரபரனைய பணிந்திடு வேனே, பரபரனைய பணிந்திடு வேனே. பங்கித மலரடி மீது, பங்கித மலரடி மீது இங்கித தோல்வை காண பரபரனைய பணிந்திடு வேனே. நிரதரனைய நீரணிந்தோனே, நிரதரனைய நீரணிந்தோனே. நினைவிலும் கனவிலும் மறவே, நினைவிலும் கனவிலும் மறவே, நீங்கா துயரை தீர்த்திட பரபரனைய பணிந்திடு வேனே. சாம்பவி சங்கரா.